அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் எழுநூற்றி முப்பத்தி நாலு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு முந்நூற்றி எட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அஞ்சு நூற்றி அறுபத்தி எட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அஞ்சு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நாலாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ நாற்பத்தொன்று. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் நாலாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ நாற்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூறு தொண்ணூற்றி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூறு. இதில் பார்த்தோம்னா ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி ஐம்பது. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பது ஐநூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பது. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினாறு ஐநூற்றி முப்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஒன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி ஏழு எழுநூற்றி முப்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி அறுபத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தாறு ஆறுநூற்றி நாற்பத்தெட்டு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தாறு. அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி நாலு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி நாலு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ஐநூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தி நாலு ஆய் ஆறுநூற்றி பதினாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பா பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி நாற்பத்தொம்போது. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு எழுநூற்றி அறுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் நூற்றி எண்பத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தோம்னா நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி நாலு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினொன்று இரநூத்தி பதினாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினொன்று. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா அதாவது அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியுள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது ஆறாம் தேதி விண்வின் எழுநூற்றி அறுபத்தி எட்டாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா அதாவது ஒன்றுலேருந்து ஜீரோ வர உள்ள நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து முப்பத்தாறு நாள் ஆயிடுச்சு. அதாவது இன்னொரு பதினாலு நாள் ஆச்சுன்னா அறுபது நாள் ஆயிரும். ரெண்டு மாதமாக ஆயிரும் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே போயிட்டு இருக்குது. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் வந்து ஆறு நாள் ஆச்சு. அடுத்தது பார்த்தோம்னா இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் ரெண்டாம் நம்பர் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும் நண்பா. மூணாம் நம்பர் பி போர்டில் வந்து பதினேழு நாள் ஆச்சு. அதாவது மாதம் பதினாலுக்கு மேலேயே போயிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் சி போர்டில் வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. நாலாம் நம்பர் பி போர்டில் வந்து ரெண்டு நாள் ஆச்சு.
நாலாம் நம்பர் சி போர்டில் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் வந்து எட்டு நாள் ஆச்சு நண்பா. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து பதினாலு நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் பதினாலு ஆயிரும். ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் வந்து அதாவது பதினோரு நாள் ஆச்சு. இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் சி போர்டில் வந்து இருபத்தெட்டு நாள் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. அடுத்து பார்த்தோம்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. இந்த ரெண்டுமே பார்த்தோம்னா டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு இதில் ரெண்டு நாள் இதில் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏழாம் நம்பர் சி போர்டில் வந்து இருபத்தெட்டு நாள் ஆயிடுச்சு. இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் சி போர்டில் வந்து. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து இருபத்தெட்டு நாள் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து. அடுத்து எட்டாம் நம்பர் பி போர்டில் வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து பத்தொம்பது நாள் ஆயிடுச்சு. அதாவது மாதத்தில் பதினாலுக்கு மேலேயே போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து ஒன்பது நாள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் பதினாலு ஆயிரம் நண்பா. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் வந்து ஆறு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் நாலாம் நம்பர், பி போர்டில் ரெண்டாம் நம்பர், சி போர்டில் நாலாம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் கொடுத்துருக்குறாங்க. நான் இப்போ தொடர்ந்து நாலாம் நம்பர் பார்த்தோம்னா நாலு டைம் வந்திருக்கு. நான் அங்கே ஒரு நாலாம் நம்பர் ஏ போர்டில் சி போர்டில் வந்திருக்கு, பி போர்டில் வந்திருக்கு. இதில் பார்த்தோம்னா டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயுமே. அதே அதுவும் போக இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி நாலு இது முதல் ட்ரா, அதாவது இந்த மாதத்து முதல் ட்ரா இரநூத்தி நாற்பத்தொம்போது இருபத்தி நாலு வந்திருக்கு. ஏபி போர்டில் இருபத்தி நாலு அப்படி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது நாலாவது ட்ரா இருபத்தி நாலு பிசி போர்டில் கொடுத்துருக்குறாங்க. ஐநூற்றி இருபத்தி நாலு நானூற்றி இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பருக்கு அடுத்து நாலாம் நம்பர் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில டைம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இது தொடக்கத்துலேயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நண்பா. ம மறக்காமல் தொடர்ந்து பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர் வந்திருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் நாலாம் நம்பர் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு இல்லை பதினாலு நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி நாலாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் பெண்டிங் சார்ட் படி வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஆறாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர். பி போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் மூணாம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் கண்டிப்பாக பெண்டிங் சார்ட் படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்று பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் வந்துருந்துச்சு, இன்றைக்கி ஒரு நம்பர் வந்திருக்கு. ஒரு சில டைம் பார்த்தோம்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரலாம் நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.